பக்தி தூய்மையானது என்றால் கடலும் அதற்கு முன் தலை வணங்கும். கடல் சிவப்பு வானத்தின் கீழ் ஆபத்தான, முடிவற்ற மற்றும் அடங்காததாக கர்ஜித்தது. தங்கக்கரையில் இராமர் அமைதியாகவும் தெய்வீகமாகவும் நின்றார். அவரது கருணையுள்ள ஆனால் கட்டளையிடும் பார்வை அடிவானத்தில் நிலைத்திருந்தது. அவரது வில் அவரது கையில் ஓய்வெடுத்திருந்தது. கடலின் கோபம் நம்பிக்கை கடக்க வேண்டிய கலவரத்தை பிரதிபலித்தது. அவருக்கு அருகில் அவரது சகோதரர் லக்ஷ்மணன் உறுதியான மற்றும் பாதுகாப்பானவர். அவரது கூர்மையான கண்கள் அசைக்க முடியாத விசுவாசத்தை பிரதிபலித்தன. அவர்களுக்கு முன் காற்றின் மகன் ஹனுமான் மண்டியிட்டிருந்தார். அவரது கண்கள் பக்தியுடன் பிரகாசித்தன. ஒரு மங்கலான தங்க ஒளிவட்டம் அவரை சுற்றி மின்னியது. இராமர் தனது வில்லை கோபத்தில் அல்ல, ஆனால் பிரார்த்தனையில் உயர்த்தினார். தர்மம் கடலை கடக்க வேண்டும் என்றால், அவர் அறிவித்தார், நம்பிக்கை பாலமாக இருக்கட்டும். அவர் ஒரு அம்பை விட கடல் உடனடியாக அமைதியாகியது. ஒரு பிரகாசமான உருவம் எழுந்தது. கடல் அரசன் சரணடைய தலைவணங்கினார். அதற்கு பிறகு வானரர்கள் தெய்வீக ஆற்றலுடன் முன்னேறினர். அவர்கள் எடுத்துச் சென்ற ஒவ்வொரு கல்லும் இராமரின் பெயரை தாங்கியது. அது நீரை தொட்டவுடன் அது மிதந்து லங்காவை நோக்கி ஒரு தங்க பாதையை உருவாக்கியது. நம்பிக்கை உருவெடுத்தது. அது பலத்தால் அல்ல, பக்தியின் சக்தியால் கட்டப்பட்ட ஒரு பாலம்.